நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
இரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி செவிலியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை காமராஜர் சிலை அருகில் உள்ள மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம சுகாதார செவிலியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் வளர்மதி தலைமையில் துணை சுகாதார நிலையங்களில் தற்காலிக பணியாளர்களை தடுப்பூசி பணி மேற்கொள்ள செய்வதை துறை இயக்குனர் கைவிட வேண்டும் மற்றும் நாற்பது சதவீதம் காலியாக உள்ள துணை சுகாதார நிலை பணியிடத்தை பயிற்சி முடித்து மூன்று ஆண்டுகளாக பணியை மாற்றப்படாமல் உள்ளவர்களை கொண்டு நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட இரண்டாம் அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் மற்றும் மாநில தலைவர் புனிதா உள்ளிட்ட செவிலியர்கள் பெருந்திரள் முறையீடு மாலை நேர ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் மூன்று, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு, எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஏழு ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.